என்னங்க, எந்தெந்த இதுக்கு விஷயத்துக்கெல்லாம் கைது பண்ண தேவையில்லாததெல்லாம் கைது பண்ணுறாங்க. தமிழிசை மேடம் என்ன பண்ணாங்க? நான் தீவிரவாதத்துக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணாங்க. ஏழை மக்கள், ஏழை குழந்தைகள் படிக்கணும்னு சொல்லிட்டு அந்த மும்மொழி கொள்கையை ஆதரித்து கையெழுத்து வாங்குறாங்க. அதை போய் தடுத்து
என்ன கைது கைது பண்ணால் கிலோமீட்டர் உள்ளே வச்சுருவாங்களா? உள்ளே வைக்க முடியுமா? அப்படி பார்க்க போனால் இவங்க ஆட்களே உள்ளே வைக்க நிறைய வேறு. இவங்க எம்எல்ஏ, இவங்களுடைய மினிஸ்டர், ஏங்க எவ்வளோ கொள்ளையடிச்சான்.
என்ன பண்ணிட்டோம் அப்படி சொல்லுங்க பார்க்கலாம். அந்த கையெழுத்து வாங்கினாங்க. என்னன்னா ஏழை குழந்தைங்க படிக்குது, உங்க குழந்தை பணம் கட்டி நீங்க ஸ்கூல்ல படிக்க வைக்கிறீங்க. ஏழை குழந்தைங்க படிக்கிறதுல என்ன தவறு? அது விருப்பப்பட்டவங்க கையெழுத்து போடுறாங்க, விருப்பம் இல்லாதவங்க அவங்க 1000 போலீஸ் வந்து சுற்றி வளைக்கிற அளவுக்கு அவங்க என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. இது ரொம்ப கண்டிக்கத்தக்கவான ஒரு விஷயம்.
தமிழிசை அம்மா வந்து எதுக்காக போராடினாங்க? வேற ஒன்றும் அவங்க வீட்டில் பிரச்சனைன்னு ஒன்றும் வரலையே, பொதுமக்களுக்காக தானே வந்திருக்காங்க. போராட்டம் கூட பண்ணலையே. கையெழுத்து இயக்கம் கேட்டாங்க, கையெழுத்து போடுங்கன்னு சொன்னாங்க. விருப்பம் இருக்கிறவங்க வந்து ஆர்வமாக கையெழுத்து போடுறாங்க. கையெழுத்து போடாதவங்க நான் போட மாட்டேன்னு சொன்ன யாரும் எங்கள் வலுக்கட்டாயமாக போடுன்னு சொல்லலை, எதுவும் கேட்கல, யாரையும்
இதை ஆக்சுவலி நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். நான் வந்து ஒரு பொதுமக்களாக சொல்கிறேன், ஒரு பெண்மணி அவங்களோட கட்சி சார்ந்த அரசாங்கம் சார்ந்த ஒரு நல்ல விஷயத்துக்காக தெருவில் இறங்கி அவரவர் விருப்பப்பட்டவங்கக்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்காங்க. யாருக்கிட்டேயும் போய் அவங்க வந்து கட்டாயப்படுத்தியோ வற்புறுத்தியோ வாங்கலை. இது முற்றிலும் மிக தவறான செயல்.
பாஜக சார்பில் வந்து சமக்கல்வின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட கையெழுத்து வாங்க போயிருக்காங்க தமிழிசை. அதை வந்து தமிழக அரசால் காவல்துறையினால் கைது பண்ணியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
அது மிகப்பெரிய அளவில் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதை பொதுமக்கள் வந்து ஆர்வமாக கையெழுத்து. இது வந்து பப்ளிக் பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு வந்து ஒரு படிப்பு சம்மந்தமான ஒரு பிரச்சனைக்கு அவங்க கையெழுத்துக்கு போயிருக்கிறாங்க. அப்போது அதை வந்து அதில் அதிகமான கையெழுத்து வந்துச்சுன்னா இந்த ஆட்சிக்கு வந்து கெட்ட பேர். அதனால் வந்து என்ன பண்ணுறாங்க, அதை வந்து உடைக்கிறதுக்காக அவங்க கைது பண்ணுறாங்க.
இப்போ போலீஸ் வந்து மாநிலத்திற்கு சப்போர்ட் தான் பண்ணுறாங்க தவிர்த்து மற்றபடி மற்ற விஷயங்களுக்கு சப்போர்ட்டே பண்ணுறதே கிடையாது. பாருங்கள், ஒரு அண்ணா அது இதில் வந்து இப்போ லேடிஸ் வந்து இதானாங்க, அதுக்கு என்ன பண்ணாங்க, என்ன ஸ்டெப் எடுத்தாங்க? Annamalai வந்து தான் வந்து அதோட என்ன நிலைப்பாடோ அதுக்கு இதுன்னு சொன்னார். மற்றபடி இவங்க சார்பில் என்ன எடுத்தாங்க, எது ஸ்டெப்பே எடுக்கல. அவர் வந்து சொன்ன அப்புறம் தான் இவங்க ஸ்டெப் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு வந்து ஒரு நல்ல இதுவே கிடையவே கிடையாது. பாதுகாப்பான சூழ்நிலை இல்லை. ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் வந்து லேடிஸ்க்கு பாதுகாப்பான சூழ்நிலை இல்லவே இல்லை.
துன்புறுத்தலை, யாருக்கிட்டையும் பிரச்சனை பண்ணலை. அவங்களா அவங்க கேட்குறாங்க, அவங்கவுங்க விருப்பப்பட்டு கையெழுத்து போடுறாங்க. இது நல்லது தானே. இதில் வந்து இவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? போலீஸ் ஏன் இவ்வளோ அராஜகம் நடத்தணும்? இப்போ இதே வந்து அண்ணா யூனிவர்சிட்டி உள்ளே நடந்தது, இதே மாதிரி பல பெண்கள் பிரச்சனைகள்லாம் வந்துருக்குது. இதுக்கு இவ்வளோ ஆர்வம் காட்டினாங்களா? யாரையாவது இது வரையிலும் போய் அரெஸ்ட் பண்ணி இல்லை இது இதை மாதிரி ஏதாவது ரொம்ப தீவிரம் காட்டி யாரையாவது பண்ணியிருக்காங்களா? அதெல்லாம் விட்டுட்டாங்க. முக்கியமான சமாச்சாரம் இது ஏன் உங்களுக்கு உறுத்துது?
இந்த சமாச்சாரம் மூணு இது அதிகமாக ஒரு மொழி படிச்சிக்கன்னு சொல்கிறது உங்களை ஏன் உறுத்துது? அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல. இப்போ இதெல்லாம் உறுத்தலையில, சமூக பிரச்சனையை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படல, சமூக பிரச்சனை உங்களுக்கு ஒன்றும் பண்ணலை. ஆனால் இது வந்து முக்கியமான சமூக பிரச்சனை. ஒரு எதிர்காலம், பிள்ளைங்க நல்லா இருக்கணும், ஒரு மொழி கற்றுக்கிட்டா ஒரு இடத்த விட்டு அப்படி தள்ளி போய் நின்று வேலை செய்யலாம்.
நீங்கள் யாரை அரெஸ்ட் பண்ணுறீங்க, எதுக்கு அரெஸ்ட் பண்ணுறீங்கன்றத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். முன்னாள் எம்எல்ஏ இன்னைக்கு இறங்கி நடந்து போனாலே 50 பேர் 100 பேர் கூடுவாங்க. ஒரு கவர்னர், முன்னாள் கவர்னர், அதுவும் தமிழிசை, 2 மாநிலங்களை ஆட்சி செஞ்ச ஆளுநர், அவங்க இறங்கி நடந்து போனாலே 100 பேர் இல்லை 500 பேர் கூட கூடுவாங்க. அதை பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த காவல்துறையை தவிர அவங்கள கைது செய்து உள்ளே கொண்டு போகிறதுக்கு காவல்துறை கிடையாது. முதல்ல புரிஞ்சுங்க.
அது வந்து எப்படின்னா, பெண்களை வந்து ரொம்ப இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குது. இது எப்படி இருக்குன்னா, எவ்வளோ விஷயம் தப்பாக நடக்குது. அவங்களெல்லாம் வந்து ஒரு ஏதோ ஒரு தீவிரவாதி மாதிரி அரெஸ்ட் பண்ணி போய் லேடிஸை வந்து தனியாக வச்சு அப்படி பண்ணுறது வந்து அது நல்லா இல்லை. அது இவங்க ஆட்சியில் வந்து எது வேணால் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப தவறான விஷயம். பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம், எங்களை மாதிரி பாதுகாப்பு இல்லைன்றாங்க. ஆனால் எந்த விதத்துலேயும் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. பெண் குழந்தைய வெளியே அனுப்புனா நாங்கள் பயந்துக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணிட்டோம் அப்படி சொல்லுங்கள் பார்க்கலாம். அந்த கையெழுத்து வாங்கினாங்க. என்னென்னா, ஏழை குழந்தைங்க படிக்குது, உங்கள் குழந்தை பணம் கட்டி நீங்கள் ஸ்கூலில் படிக்க வைக்கிறீங்க, ஏழை குழந்தைங்க படிக்கிறதுல என்ன தவறு? அது விருப்பப்பட்டவங்க கையெழுத்து போடுறாங்க, விருப்பம் இல்லாதவங்க. இதை ஒரு பெரிய வந்து அவங்கள சுற்றி ஒரு 1000 போலீஸ் இருப்பாங்க இல்லையா? அவங்க 1000 போலீஸ் வந்து சுற்றி வளைக்கிற அளவுக்கு அவங்க என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. இது ரொம்ப கண்டிக்கத்தக்கவான ஒரு விஷயம். அது பண்ணியிருக்காங்க. பெண்கள் சார்பில் நாங்கள் எல்லாருமே அதை வந்து அவமதிக்கிறோம். சரிங்களா? இந்த ஆட்சி சரியில்லைன்றதோட பெண்களுக்கு எந்த மரியாதையும் அவங்க கொடுக்கல. பெண்கள் பாதுகாப்பே சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. இது வந்து எப்படி சொல்கிறது, இந்த ஆட்சி இன்னும் எவ்வளோ நாள் இருக்கும், எப்போ இவங்க இதை விட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு எங்களை தள்ளிட்டாங்க. சரிங்களா? பெண்களுக்கு பாதுகாப்பே சுத்தமாக கிடையாது.
எது எதுக்கு நடக்கணும்? அங்கே கஞ்சா விற்கிறான், அங்கே பாக்கு விற்கிறான், அதை பண்ணுறான், இதை பண்ணுறான், போதை பண்ணுறான், அதெல்லாம் விட்டுறாங்க. ஒரு நல்ல காரியத்துக்கு கையெழுத்து வாங்குறாங்க, அதை போய் கைது பண்ணுறாங்க, இங்கே தடுக்கிறாங்க, இங்கே எதுவும் பண்ண விடாமல். இதெல்லாம் ரொம்ப கண்டிக்க தகுந்த விஷயம். கவர்மெண்ட்டு ரொம்ப தரக்குறைவான மாதிரி இதில் போயின்னு இருக்கு. இவங்க வந்து அதை தடுக்கிறாங்க. பொதுமக்களுக்கு இருக்குது அந்த ஆர்வம், பசங்க மும்மொழி கொள்கை கற்றுக்கணும்னு சொல்லிட்டு இவங்க வேணான்றாங்க. இவங்க பசங்களாம் வந்து ஹிந்தி இதெல்லாம் மற்ற மொழியெல்லாம் படிக்கலையா? ஏழை குழந்தைகள் படிக்கக்கூடாதா? இது என்ன சட்டம்? இது தமிழ்நாட்டில் என்ன சட்டம்னு கேட்குறது. இது கண்டிக்க தகுந்த வேண்டிய சட்டம். இது முதல்வர் அவர்கள் சரியான முடிவு எடுக்கணும். எல்லா குழந்தைங்களுக்கும் எல்லா கல்வியும் கிடைக்கணும்.
ஏங்க இவங்களுக்கு இது புதுசா? BJP க்காரங்க செஞ்சுட்டே இருப்பாங்க, நல்ல விஷயம் செஞ்சுட்டே இருப்பாங்க. இவங்க எதிர்ப்பாங்க, இது புதுசு இல்லை. இதை பற்றி அவங்க கவலைப்படுறது என்ன கைது?
கைது பண்ணால் பெருமிட்ட உள்ளே வச்சுருவாங்களா? உள்ளே வைக்க முடியுமா? அப்படி பார்க்க போனால் இவங்க ஆட்களே உள்ளே வைக்கணும் நிறைய வேறு. இவங்க எம்எல்ஏ, இவங்களுடைய மினிஸ்டர், ஏங்க எவ்வளோ கொள்ளையடித்தான், எவ்வளோ கோல்மால் பண்ணான், ஜெயிலுக்கு போயிட்டான், அவன் ஜாமீனுக்கு வந்துட்டான், அவனுக்கு பதவி கொடுக்கலாமா? கொடுத்தாங்களே. இவங்க செய்வாங்க. அதை பற்றியெல்லாம் BJP யில் கவலைப்படாதுங்க. இனிமேல் இவங்க தான். இன்னும் 10 வருஷம் ஆனாலும் 15 வருஷம் 20 வருஷம் ஆனாலும் BJP தான், மாற்ற முடியாது. என்ன வேணால் உருட்டுட்டுமே, எவன் வந்து ஆட்சிக்கு தான் தெரியும். இந்த ஆட்சி இல்லை, எந்த ஆட்சி தமிழ்நாட்டில் வந்தாலும் மேலே ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்றும் இப்போ சான்ஸே இல்லை. சரியா, மோடி இல்லை, அடுத்தால யார்? அமித்ஷா. அமித்ஷா இல்லை, அடுத்தால யார்? வளர்ந்துக்கிட்டே வருவோம். அந்த கட்சி வளர்ந்துருச்சு, அது ஆலமரமாயிடுச்சுங்க, அசைக்க கூட முடியாது. ஒரு இங்கேருந்து பேசுவான். தில்லி இருந்தால் நான் சொல்கிறேன், கடவுள்லன்னு ஒரு கட்சி தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. அதே தூது பாடுறதுக்கு சில கட்சிகள் இருக்குது. தில்லி இருந்தால் டெல்லிக்கு போடா, ஏ ஆந்திரா பாடுற தாண்டுறா, நீ ஆந்திரா பாடுற தாண்டு, பேசி பாடுறா, கடவுள் இல்லை மறுப்பு கொள்ளு.
அதுவும் ஒரு முன்னாள் ஆளுநருக்கே இந்த மாதிரி ஒரு கைது பண்ணியிருக்காங்க.
இவங்க எது வேணால் செய்வாங்க, இவங்க எது வேணால் செய்வாங்க, எது வேணால் செய்வான், பதவிக்காக வேண்டி எது வேணால் செய்வான். ஏங்க பெத்த பையனை துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கானே, இதுக்கு முன்னால் எத்தனை பேர் இருந்திருக்கான் கீழே, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான் அவன் ஆக்கணும் இருந்தாலே மனசாட்சி வேண்டாம்.
மும்மொழி கொள்கை வந்து நல்ல விஷயங்க. அவங்க வீட்டு, என் வீட்டு குழந்தை வந்து நல்லா படிக்கணும். கிராமப்புறத்தில் இருக்கிற குழந்தைங்கள் வந்து கவர்மெண்ட்டில் இருக்க பசங்க வந்து ஒரு 3 மேலே லாங்குவேஜ் கற்றுக்கினா என்ன தப்பு? அது தப்பு இல்லையே. அது கற்றுக்கினா நாளைக்கு நாளை போல் அவங்களுக்கு படித்து வரும்போது அவங்களுக்கு நல்ல விஷயம் தானே. வெளியே ஊருக்கு போகும்போது அவங்கள அந்த லாங்குவேஜ் தெரிஞ்சால் அவங்க அது ஒரு ஸ்கில்ஸ் நல்லா வளரும்ல, அது தப்பு கிடையாது. அதை ஏன் இவங்க தடுக்கிறாங்க? அது தடுக்கிறது நல்ல விஷயம் கிடையாது.
தேவையில்லாத இவங்களா பிரச்சாரம் பண்ணி இவங்களே கற்பனை பண்ணி இதுக்கு திட்டமிட்ட ஒரு சதியாக இருக்குது. காரணம், அவங்களுக்கு போனி ஆகாது, அவங்க ஸ்கூல் போனி ஆகாது. இப்போ நீ யோக்கியமாக இருந்தால் அங்கே நிறுத்திடணும். எப்போ இவங்க ஸ்கூல்ல எல்லாம் வந்து எப்பா நாங்கள் இந்தியை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு எங்கள் ஸ்கூல்ல எல்லாம் ஹிந்தி கிடையாதுன்னு சொல்லணும். எங்கேயா ஒரு ஸ்கூலில் சொல்லியிருக்கியா? தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது, படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அங்கே எங்கேயாவது பண்ணிட்டு நீ வந்தால் யோக்கியம். நீ அதை விட்டுவிட்டு நீ வந்து சாதாரண எளிமையான மக்களுக்கு போய் கல்வி சேரணும்னா அதை சேரக்கூடாதுன்னு தடை பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம் அது?